வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். வாங்க, நம்ம இன்னைக்கு மணக்க மணக்க எள்ளு கருவேப்பிலை பொடி எப்படி தயார் பண்ணலான்னு பார்ப்போம். வாங்க, ஸ்டவ்வில் இப்போ இரும்பு கடாய் ஒன்று வச்சுட்டோம். சூடு ஏறட்டும். நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு
எள்ளு எடுத்திருக்கேன்.
ஒரு ஐம்பது கிராமில் பாதி தான் எடுத்திருக்கேன். அதை வெறும் சட்டியில் படப்படான்னு பொறி பொரிச்சுக்கிறோம். நல்லா படப்படான்னு பொரியிற சவுண்டு வர மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கிறோம். பாருங்கள், வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா எல்லா பக்கமும் வெடிச்ச பொரிஞ்சிருச்சு. இப்போ அதை எடுத்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை நல்லா நொறு கையில் ப நம்ம நொறுக்கி பார்க்கணும். அது நொறுங்குற அளவுக்கு நம்ம நம்ம நல்லா வறுத்துக்கணும். அது வெறும் சட்டியில் எண்ணெய் ஊற்றாமல் எதுவும் போடாமல் வறுத்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, எள்ளு இதெல்லாம் நல்ல அயன் கண்டென்ட்டு, நமக்கு நல்லது, கண்ணுக்கும் நல்லது, அய முடிக்கு நல்லது, நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம சீக்கிரமாகவும் ரெடி பண்ணிடலாம். அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும். கருவேப்பிலை நல்லா நொறுங்குது. இதை எடுத்துக்கிடுவோம். அதை எடுத்துட்டு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிடுவோம். கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன் நான். அது வந்து ஒரு ஐம்பது கிராம் உளுந்து இருக்கும், எடுத்துக்கலாம். அது நல்லா ஒரு ஓரளவு கலர் நல்லா மாறணும், சிவப்பாக வர வரைக்கும் அதை வறுத்து எடுத்துக்கிடுவோம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் ஆகும். வறுத்து எடுத்தாச்சு. அது ஒரு சின்ன துண்டு கெட்டி பெருங்காயம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். தூள் பெருங்காயம்னாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கெட்டி பெருங்காயம் நல்லா வறுத்தாச்சு. வறுத்து எடுத்துக்கிட்டு பூண்டு பூண்டு வந்து ஆப்ஷனல் தான், பிடிக்கிறவங்க சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். பெரிய பூடா மூணு பூண்டு எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கிடுவோம். வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து நம்ம மிளகா ஒரு எப்படி ஒரு ஐம்பது கிராம் மிளகா இருக்கும். நம்ம ஒரு ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலைக்கு இவ்வளோ மிளகா போடணும். இல்லைன்னா உங்களுக்கு கருவேப்பிலை ஜாஸ்தி ஆயிரும், அப்புறம் ஒரு அது வேறு வாசனை கொடுக்கும். ஓரளவுக்கு எல்லாமே இதாக இருந்தால் கரெக்டான அளவில் போடும்போது நமக்கு டேஸ்ட் கரெக்டாக வரும்.
மிளகா வறுக்கிறேன், நல்லா வறுத்துக்கும். அதுவுமே வெறும் எண்ணெய் போடாமல் வெறும் சட்டியில் வறுத்துக்கலாம். இல்லை லைட்டாக ஆயில் போடனா போடலாம். ஏன்னா கொஞ்சம் சில பேர் இருமல் வர மாதிரி இருக்கும், லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு லேசாக கிளறி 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 விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கம் ஒரே மாதிரி வறுக்கும். கருகலாகுதுன்னு நினைக்க வேணாம், கருகலாக தான் நல்லா வாசமாக இருக்கும். இந்த பொடி வந்து கலரே கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். நம்ம நினைப்போம் கருப்பாக இருக்குது, கருகலாக இருக்குது, வாடை வந்துருமோ அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, நல்லா வாசமாக இருக்கும். எங்கள் பெரியம்மெல்லாம் வந்து மிளகாயை சுட்டு சட்னி அரைப்பாங்க. என்னடா அது சுட்டிருக்காங்க, தீஞ்ச வாடை வருமோ அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னியெல்லாம். நல்ல மிளகாயை சுட்டு அம்மியில் அரைச்சி எங்கள் பெரியம்மா வச்சு கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். அது மாதிரி இப்போ மிளகா நல்லா கருக வறுத்துட்டோம், எடுத்தாச்சு. கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருவோம் எல்லாத்தையும். நல்லா ஆறிடுச்சு. வாங்க இப்போ மிக்சியில் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். முதல்ல மிளகாயும் உப்பையும் போட்டுக்கிடுவோம். அது பல்ஸ் மோடில் போட்டு கொஞ்சம் திருப்பி திருப்பியாக திரிச்சுக்கணும். அதுக்கடுத்து பருப்பு போடுவோம், உளுந்தம்பருப்பை. உளுந்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்குவோம். ஏன்னா எள்ளு கருவேப்பிலாம் போடும்போது அப்புறம் அது நைஸ் ஆயிரும், பருப்பு வந்து சரியாக வறுபடாது, அப்புறம் டேஸ்ட்டு மாறிடும். அதனால உளுந்தம்பருப்பை ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் திரிச்சுக்கிடுவோம். அதுவும் கொஞ்சம் நைஸாக போடக்கூடாது, பரப்பரன்னு இருக்கும்போதே ஆஃப் பண்ணிட்டு அதுக்கடுத்து நம்ம கருவேப்பிலை, பூண்டு, எள்ளு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்குவோம். அது ஃபுல்லாக ஸ்பீடாக போடாமல் பல்ஸ் மோட்லேயே போட்டு ஒரு அஞ்சு தடவை போட்டு எடுத்துக்கிறோம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டுக்கிறோம். இல்லை ஸ்டீல் டப்பாவில் போட்டு வச்சாலும் போட்டுக்கலாம். மெத்து மெத்துன்னு நல்லா சாஃப்டான தோசை ஊற்றியாச்சு. அதில் அப்படி நடுவில் வச்சு அதில் நல்ல நெய்யை ஊற்றி அப்படி தொட்டு சாப்பிட்டு பாருங்க. சும்மா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரசாரமாக நல்லா வாசனையோட நல்லா இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி.